ஒரு கிராமம் ஒண்ணு இருந்தது அந்த ஊர்ல அக்கா ஹாசினி அவளோட கணவரோடயோ ரெண்டு குழந்தைங்களோடயோ வாழ்ந்துகிட்டு இருந்தா ஹாசினி அந்த ஊர்ல கோழி வேலை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் விவசாய வேலை செஞ்சுக்கிட்டு அப்படி இப்படின்ற குடும்பத்தை நடந்துகிட்டு இருந்தா ஒரு தடவை வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஹாசினி நடந்து வந்துட்டு போது எதிர்த்த வீடு ராமையாவோட மனைவி சரோஜா அங்க வந்தாங்க என்னமா ஹாசினி இவ்ளோ லேட்டா வர சாயந்தரம் ஆச்சே என்ன பண்ண சொல்றீங்க சரோஜா அக்கா இன்னைக்கு நிலத்துல நிறைய வேலை இருந்தது அதனால செய்ய வேண்டியதா போச்சு கூலியும் கம்மியா தான் தராங்க ஆமா ஆசினி உன் முகமே ரொம்ப வாடி போயிருக்கு இன்னைக்கு நீ ஒருத்தியே உன் குடும்பத்துக்கு இவ்வளவு கஷ்டப்படுறியே அதுக்கு என்ன பண்றது சரோஜா அக்கா வேலை கிடைச்சிருக்கேன்னு அதை நினைச்சு மட்டும் சந்தோஷப்பட்டா போதும் வேலை செய்யும் போது இது சரியில்ல அது சரியில்லன்னு சொன்னா எப்படி அது என்னவோ வாஸ்துவம் தான் ஹாசினி நம்ம கஷ்டப்படுறது எல்லா கடவுளை பாத்துக்கிட்டு தானே இருக்காரு இந்த கஷ்டத்துக்கெல்லாம் புரிஞ்சு ஏதாவது விடுவு காலம் வந்தா சரிதான்பா ஆமா சரோஜா அக்கா என்ன பண்றது சொல்லுங்க ஆனா என் குடும்பத்தை பார்த்தோன்னா என் கஷ்டம் எல்லாம் பறந்து போயிடும் அவங்களுக்காக தானே நான் ஓடி ஓடி உழைக்கிறேன் அவங்க சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அவங்கதான் எல்லாமே அது என்னவோ உண்மைதான் சரி வா வீட்டுக்கு கிளம்பலாம் ஹாசினி நாளைக்கு ஏதாவது வேற இருந்தா என்னையும் கூப்பிடு நானும் வந்து செய்யறேன் அதுக்கப்புறமா ஹாசினி அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டா பட்டணத்துல இருக்க அவ தங்கச்சி வெளியிலா என்னவோ அங்கேயே படிச்சிட்டு ரொம்ப மாடர்னா இருப்பா அங்கேயே செட்டிலும் ஆயிட்டா படிச்சதுக்கு ஏத்த மாதிரி நல்ல வேலைக்கு போய் சம்பாரிச்சு வீடு காருன்னு நல்ல பணக்கார வாழ்க்கையை வாழ்ந்திருந்தா அவ ஒரு தடவை கிராமத்துக்கு அவ ஃப்ரெண்ட்ஸோட வந்திருந்தா ஹாசினி அந்த இருந்த ஒரு சோஃபால உட்காந்துட்டு இருந்தா அவ அப்படி அங்க உட்கார்ந்துக்கிறத அவ ஃப்ரெண்ட் மேலையும் கீழையும் பார்த்துட்டு அவ கிட்ட ஹே வெனிலா ஆமா வந்ததுல இருந்து கேக்குறோம் நினைச்சேன் அங்க ஒரு வீடு இருக்கே அது என்ன உனக்கு தெரிஞ்ச வீடா என்ன இங்க பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க அவங்க உங்க வீட்டு வேலைக்காரியா அதுவா அது என் அக்காவோட வீடு பாவம் அவ கஷ்டப்பட்டு உழைச்சுக்கிட்டு இருக்காடி கிடைக்கிறத வச்சு சமாளிக்கிறாங்க ஓ அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்க குடும்பமா அதெல்லாம் சரிதான் இப்படி ஒரு வீட்டுல இருக்காங்க மழை வந்தா தண்ணி உள்ள வந்துடும் போல இருக்கே ஏண்டி நீ தான் இவ்வளவு நல்லா சம்பாதிக்கிறல்ல நீ நல்லா சம்பாதிக்கும் போது உன் அக்கா இப்படி இருந்தா எப்படி அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அது அவங்களோட கருமா நான் என்னடி பண்ண முடியும் அதுக்கு ஐயோ என் வேலைய பார்க்கவே எனக்கு இங்க நேரம் இல்ல காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆபீஸ் வேலை பார்த்து நானும் தானே கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் அவங்க கருமா அவங்க கஷ்டப்பட வேண்டியது இருக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அதுக்காக இல்ல அவங்க சொந்த அக்கா தானே சொந்த பந்தோன்றது அதுக்கப்புறம் எதுக்காக நம்ம உதவி செஞ்சாதானே அவங்க நல்லா இருக்க முடியும் நான் தான் சொல்றேன் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அது அவங்களோட கர்மா நம்ம என்ன பண்ண முடியும் சரி பாவப்பட்டு நம்ம போய் இன்னைக்கு பேசணும்னு வச்சுக்கோ எல்லாத்துக்கும் நம்ம வந்து நிப்பாங்க என்னால எல்லாம் முடியாது எனக்கே அவசியம் நான் தான் பேசுவேன் அப்படின்னு சொன்னா வெண்ணிலா வெண்ணிலா அப்படி பேசுனது மாலினிக்கு புரியல அப்படியே கொஞ்சம் நாட்கள் போச்சு பயங்கரமான மழை எல்லாம் தண்ணி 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 வந்துருச்சு வந்துருச்சு பாஸ்கரோட ஃபுல்லா ரெண்டு பேரும் தண்ணியில அப்ப பாஸ்கர் கிட்ட என்ன பண்றதுன்னே தெரியல ராத்திரி முழுக்க என்ன என்ன ஆமாங்க தெரியல அங்க பாருங்க அந்த கதவு வழியா தண்ணி வருது வெளிய கூட தண்ணியா இருக்கும் போல இருக்கீங்க குழந்தைங்க இடத்துல தண்ணி இப்ப அவங்களை எங்கெங்க தூங்க வைக்கிறது என்ன பண்றதுன்னே தெரியல ஏதாவது ஒண்ணு பண்ணி வெளியே போகணும் இருக்கிறதுக்கு இங்க ஒரு மாதிரி இருக்கு மாத்திக்கு துணி கூட இல்ல எல்லாம் ஆமாங்க குழந்தைங்க துணிய கூட மாத்தி விடணும்னா கூட என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம் இப்படி சோதனை மேல சோதனை வந்தா எப்படிங்க வீடு முழுக்க தண்ணியா இருக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க இங்க பாருங்க பெட்டு கூட கொஞ்சம் கொஞ்சமா முழுகிட்டே வருது

இந்த மழைக்காலம் வந்தாலே ரொம்ப படுத்திருக்கு நம்மள பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்தது வெண்ணிலா வெண்ணிலாவும் அதை பார்த்துக்கிட்டே இருந்தா வெண்ணிலா பக்கத்துல அவளோட ஃப்ரெண்ட் ரேணு தான் இருந்தா வெண்ணிலா அவகிட்ட ரேணு பயங்கரமா பசிக்குதடி வீட்டுல சமைச்சு சாப்பிடலான்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை வெளிய போய் சாப்பிடலான்னு பார்த்தா ஊரு முழுக்க வெள்ளமா இருக்கு காலையே வைக்க முடியாத போல இருக்கே ஆமா வெண்ணிலா வெளியே நிலைமை சரியில்லை வெளியே போனா திரும்ப இங்க வரவே முடியாது நீ ஏ இவ்வளவு கஷ்டப்பட்டனா உன் அக்கா ஹாசினிய கொஞ்சம் யோசிச்சு பாரு ஹாசினியா இப்ப எதுக்கு ஹாசினிய பத்தி அவ எதுக்கு இந்த வெள்ளத்துல கஷ்டப்பட போறா என்ன கஷ்டப்படாம எப்படி அவங்க இருக்கிறது குடிசை வீடு வேற இப்பதான் நான் கேள்விப்பட்ட பக்கத்து வீட்டுல இருந்து மாடியில போய் பேசிக்கிட்டு இருந்தோம் தண்ணி ஃபுல்லா வந்துருச்சான் அரிசி பருப்புன்னு எல்லா தண்ணியில போயிடுச்சு பசியோட பாவம் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க குழந்தைங்கள வேற வச்சிருக்காங்க குழந்தைங்கள பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஐயோ அக்கா அவங்க அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கா எனக்கு உண்மையிலேயே அவங்க நிலைமை தெரியாதுடி உங்க அக்கா ரொம்ப நல்லவங்க அவங்க கஷ்டத்தை வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க நல்லவங்க பாரு நீ வீட்டை விட்டு வெளிய போகவே பயப்படுற ஆனா வெள்ளமே அவங்க வீடு முழுக்க வந்துருச்சு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருடி ஐயோ நான் என்ன பத்தி மட்டும் யோசிச்சுட்டேனே என் கண்ணை முன்னாடி இவ்வளோ நடக்கும்போது கூட என்ன பத்தி யோசிக்கவே இல்லை ரீனோ எப்பயாவது புரிஞ்சுக்கியா ஓ பாரு உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவங்க கஷ்டம் புரியும் கொஞ்ச தூரத்தில் அவங்க பார்த்தாங்க பார்த்தா ஓரை மணிக்கா வெண்ணம் இருக்கிறத பார்த்தாங்க எப்படியோ கஷ்டப்பட்டா வெண்ணிலா ஹாசினி விட்டுக்கப் போனால் ஹாஸ்னியை பார்த்ததும் வெண்ணிலா ரொம்ப சந்தோஷப்பட்டா அக்கா வெணிலா நீயா எப்போ வந்து வெண்ணிலா அக்கா என்ன மன்னிச்சிருக்கா பட்னத்துல காரு பங்களான்னு ரொம்ப வசதியா கஷ்டப்படுறத ஒரு நாள் கூட நான் யோசிச்சு பாக்காம வெனிலா நீ என் வீட்டுக்கு வருவன்னு நான் நினைச்சு கூட பாக்கல தெரியுமா ஆனா எதுக்கு மன்னிப்புலாம் கேக்குற இல்லக்கா நான் எவ்வளவு பெரிய சுயநலவாதியா இருந்துட்டேன்னு இப்பதான் எனக்கு புரியுது

வெனிலா இப்படி மாறி இருக்கிறது உங்களுக்கு புதுசா இருந்தது உனக்கு எதுக்கு இந்த ஸ்ட்ரமெல்லாம் வெனிலா அக்கா ஏங்க அப்படி எல்லாம் சொல்றா நான் இனிமேல் சம்பாதிக்கிறது எனக்கு மட்டும் இல்ல நீங்களும் நல்லா இருக்கதா என் தப்ப திருத்திக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கதா பாரு இனிமேல் எல்லாம் நான் உனக்கும் சேர்த்துதான் செய்வேன் ஆனா வெனிலா நீ இப்படி மாறுவான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்தது இல்ல என் வீட்டுக்கு வருவான்னு நான் நினைச்சே பாக்கல தெரியுமா இந்த மழை நம்மள ஒண்ணு சேர்த்துருச்சுல ஆமாக்கா நான் இனிமேல் எனக்காக மட்டும் வளர்க்க மாட்டேன் சுயநலவாதியா இருக்கவே மாட்டேன் இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பாரு இனி நீ கூலி வேலைக்கு எல்லாம் போத்த உனக்குன்னு சின்னதா ஈஸியான வேலையை ஏற்பாடு பண்ணி கொடுக்கறேன் வெனிலா கிட்ட வந்த இந்த மாற்றம் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ணில இருந்து வெனிலா அவளுக்காக மட்டும் சம்பாதிக்கல சுயநலவாதியா நம்ம இருக்க கூடாதுன்றத உணர்ந்தா தான் அக்கா இவ்வளவு கஷ்டப்படுறாளேன்றத புரிஞ்சுக்கிட்டா அப்படியே கொஞ்சம் நாட்கள் போச்சு வெண்ணிலாவே ஹாசினியோட குடிசை வீட ரொம்ப அழகா தண்ணி வராத வேலைக்கு ரெடி பண்ணி கொடுத்தா சின்னதா அந்த ஊர்லயே ஒரு மில் ஒண்ணு ஓபன் பண்ணா அங்க ஹாசினிய வேலைக்கும் சேர்த்துக்கிட்டா அக்கா இங்க பாத்தியா இதுதான் மிஷின் இந்த மிஷினால நம்ம நிறைய வேலைகளை சீக்கிரமா செய்யலாம் அதுக்கப்புறம் பட்டணத்துல கொண்டு போய் செஞ்சு விக்கலாங்கா வெணிலா இன்னைக்கு உன்னாலதான் என் வாழ்க்கையே மாறி இருக்கு எனக்கு இந்த கொடி வேலையை தவிர ஏதோ தெரியாது ஆனா நீ இப்ப என்ன மாத்திட்ட அக்கா

ஆமா பாபு அண்ண வெண்ணில அப்புறம் கிராமமே மாறிடுச்சு பணக்காரங்க எல்லாம் வெண்ணில மாதிரி இருக்கணும் தன்னோட தங்கச்சி எப்படி மாறி இருக்கிறது நினைச்சு அக்கா ரொம்பவும் பெருமைப்பட்டா வெணிலா அவளுக்கு ஒரு கஷ்டம் வந்த போதுதான் மத்தவங்களோட கஷ்டம் என்னன்றத புரிஞ்சுக்கிட்டா அண்ணில இருந்து எல்லாருக்கும் நல்லது செய்யறது அப்புறமா நிறைய பேருக்கு உதவி செய்யறதுன்னு மாறினா இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா பணத்தை நோக்கி மட்டும் நம்மளோட வாழ்க்கை இருந்துட கூடாது உறவுகளும் முக்கியம் அவங்களையும் கவனிக்கணும்

அந்த பைசாவ பார்த்து கொஞ்சம் பிச்சைக்காரிய ஆச்சரியப்படுத்து அம்மா இத எப்பயோ நிறுத்திட்டாங்க இத போய் தானமா குடுக்கறீங்களே இருந்தாலும் இதுவும் காசு தானே அப்பலாம் இதெல்லாம் காச தானே மதிச்சீங்க இத எடுத்துக்கிட்டு எனக்கு பொண்ணு சேரணும் நினைங்க ஒரு பொண்ணும் இல்ல நல்ல ட்ரிபிள் மடங்கு டபுள் மடங்கு பொண்ணியும் அத கேட்டோட அவர் வாய் அடிச்சு போய் நின்னாரு அப்பதான் அங்க சுஷீலாவோட தங்கச்சி பத்மா வந்தா தங்கச்சிய பார்த்த சுஷீலா என்ன பத்மா இவ்ளோ லேட்டா வர பண்டிதர் சொன்னாருல இன்னைக்கு நாலு பைசாவ தானம் செஞ்சா பொண்ணு சேரும் அதான் இவனுக்கு இருபது பைசாவ தானம் செஞ்ச அப்படின்னு சுஷிலா அவ செஞ்ச விஷயத்தை அவ தங்கச்சி பத்மா கிட்ட சொன்னா அத கேட்ட தங்கச்சி பத்மா ஏங்கா இருபது பைசாவையுமா இவனுக்கு தானமா பண்ணிட்டா அதுக்கு பதில இருபது ஒரு பைசாவை எடுத்திருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு இருபது பேருக்கு ஒவ்வொரு பைசாவை கொடுத்திருக்கலாம் இருபது பொண்ணியா சேர்ந்திருக்கும்ல ஐயோ எனக்கு இந்த மாதிரி ஐடியா தோணவே லேடி

ஆமா நீ போட்டதை வச்சு ஒண்ணும் வாங்க முடியாது இருபது பைசா என்ன உன் இருபது பைசாவோட சேர்த்து நான் பத்து ரூபா தர வாங்கிக்கோம் அப்படி சொல்லிட்டு அவருகிட்ட நான் பத்து ரூபாவை சுஷிலா கிட்ட குடுத்தாரு அவரு ஆஹா பாத்தியா பத்மா நம்ம இருபது பைசா தான கொடுத்ததுக்கு கடவுளே பாத்து பத்து ரூபாய் திரும்ப குடுத்துருக்காரு அப்படின்னு அந்த அக்கா தங்கச்சி மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்கத பார்த்து அங்க இருந்த அவரு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு இப்படி கூட இருக்குதுங்களான்னு அப்புறம் இப்படி தினமும் ரொம்ப கஞ்சித்தனமா இருந்தாங்க ரெண்டு பேரும் நந்தவன போறோன்ற இன்னொன்னு ஊர்ல சத்யராஜ் ஒருத்தர் இருந்தாரு அவரு சரியான பெருந்தினி சத்யராஜ் யாராவது வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டா போதும் அங்க இருக்க எல்லாரும் சாப்பாடு எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருவாங்க அப்படிப்பட்ட பெருந்தினி அத்த ரொம்ப பசிக்குது கொஞ்சூண்டு சாப்பாடு வை அப்படி சத்யராஜ் சாப்பிட்ட முடிக்கிறது காலி ஆகறதுக்குள்ளேயே இன்னொரு பிளேட் கேட் பாரு அடே என்னடா இப்படி சாப்பிடுற நீனு இருக்கிற அரிசி எல்லாம் வடிச்சு உனக்கு சாப்பாடாக்கி போட்டா எல்லாத்தையும் காலி பண்ணிட்டியேடா ஊறுகாவாவது மிச்ச வைப்பேன்னு பார்த்தா எங்க அத மிச்ச வச்ச நீயே சாப்பிட்டு முடிச்சிட்ட இப்போ உனக்கு வடிச்சு போட எதுவும் இல்ல அப்படின்னு ராதாமா சத்யராஜ் கிட்ட எடுத்து எடுத்து சொன்னாங்க ஆனா சத்யராஜ் அவங்க சொல்ற எதையும் காதுல வாங்கிக்கவே இல்ல

ஒரு விதத்துல முற பொண்ணுங்க தான் உனக்கு நாங்க உன்னை கூட்டிட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு ராதம்மா அடுத்த நாளே சுஷீலா பத்மா வீட்டுக்கு சத்யராஜ கூட்டிட்டு போனாங்க ஆமாடி சுஷீலா பத்மா நல்லா இருக்கீங்களாமா ஆ நல்லா இருக்கோத ஐயோ நீங்க வருவீங்க தெரிஞ்சிருந்தா வித விதமா ஏதாவது சமைச்சு போட்டுருப்போமே அப்படின்னு வேணும்னே சொன்னா சுஷீலா அதுக்கு ராதம்மா ஐயோ அதெல்லாம் எதுவும் வேண்டாமா இதோ பேரு சத்யராஜ் ஒரு வரையில உங்களுக்கு மொற மொரப்பையன்தான் ஆனா உங்கள விட சின்ன பையன் ஒரு வாரம் நான் ஊருக்கு போறேன் இவனை கொஞ்சம் தங்க வச்சுக்கோங்கம்மா பார்த்துக்கோங்க இவன் நல்லா சாப்பிடுவான் அப்படின்னு சுஷிலாவும் பத்மாவும் அந்த பையனை பார்க்கும்போது ரொம்ப அப்பாவியா இருந்தான் உங்களுக்கு அப்போ சுஷிலாவும் பத்மாவும் அத்தை அதெல்லாம் நீங்க எங்களுக்கு சொல்லுமா கவலைப்படாம போயிட்டு வாங்க நாங்க பார்த்துக்கறோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அப்புறம் ராதம்மா அங்க போயிட்டாங்க அடி ஏண்டி அப்படிலாம் சொன்னா இவனுக்கு ஒரு வாரம் நாம தான் ஆக்கி போயிரும் எவ்வளவு காசு செலவாகும் தெரியுமா அதுக்கு அப்படின்னு சொன்னா அக்கா சுஷீலா அதுக்கு தங்கச்சி பத்மா சுஷீலா கிட்ட இப்படி சொன்னா அதுக்குதான் ஒரு ஐடியாவோட தான் இதெல்லாம் பண்ண அக்கா ஒரு வாரம் இவனை இங்க தங்க வச்சுக்கிட்டோம்னா இதே சாக்கா வச்சுக்கிட்டு ஒரு மாசம் போய் நம்ம அத்தை வீட்லயே தாரா போட்டுடலாம் நல்லா உக்காந்து சாப்பிட்டு ஜாலியா இருக்கலாம் தான் ஐடியா அவங்களும் ஏதோ கேட்க முடியாது அப்படின்னா பத்மா சொன்னா சுஷீலா அட சூப்பரான ஐடியா தான்டி

அக்கா சூப்பரா சமைச்சிருந்தீங்க அக்கா சரி நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வர அப்படி சொல்லிட்டு சத்யராஜ் நல்லா தூங்க போயிட்டான் அத பார்த்த அக்கா தங்கச்சி தலையில அடிச்சுக்கிட்டு இவ்ளோ நாளா ஒரு மாசம் நம்ம சாப்பிட வேண்டிய சாப்பாடு எல்லாத்தையும் ஒரே நாள்ல சாப்பிட்டு இவன் ஐயோ ஒரு நாளைக்கே இப்படினா ஒரு வாரம் முழுக்க இவனை வச்சு சமாளிக்கணும்னா தலையே சுத்துதுக்கா அப்படி அந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பயந்துகிட்டு கவலைப்பட்டுகிட்டே இருந்தாங்க அடுத்த நாள் காலையில அவங்களுக்கு ஒரு யோசனை வந்து வந்தது

அவ சொன்னது கேட்ட அந்த ஊர் இருக்க எல்லாரும் இன்னைக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல இந்த பிசினாரிங்க கிட்ட இருந்து காசை எப்படியாவது வரணும் இந்த போட்டியில கலந்துக்கணும் அப்படி நிறைய பேர் ஊர்ல இருக்க எல்லாரும் சேர்ந்து இந்த சத்யராஜோட போட்டியில கலந்துட்டாங்க இவனை தோக்கடிச்சு நான் போட்டியில சாப்பிட்றதுல ஜெயிக்கணும் அதன ஆயிரம் ரூபாய் விட்டு கட்டுற அப்படி சொல்லிட்டு அவர் காசு கொடுத்தாரு ஆ எல்லாரும் பாத்தீங்களா கிரி ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு இப்போ இந்த போட்டியில கிரி ஜெயிப்பாரா இல்ல என் தம்பி சத்யராஜ் ஜெயிப்பாரான்னு கூட யாராவது பெட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு கிரிக்கு தான் நிறைய பேர் ஆதரவு கொடுத்தாங்க சப்போர்ட் பண்ணாங்க அதுக்கப்புறமா சத்யராஜும் கிரியும் சாப்பிடுறதுக்கு உட்கார்ந்தாங்க சுஷிலா அவ சமைச்ச எல்லாத்தையும் உங்களுக்கு பரிமாறினா அது எல்லாத்தையும் ஒரே நிமிஷத்துல சாப்பிட்டு முடிச்சான் சத்யராஜ் சத்யராஜ் சாப்பிட்டுட்டே இருக்கிறத பார்த்து கிரி மயங்கி போனா அய்யோ இதுக்கு மேல எங்கால போட்டி போட முடியாது அப்படி கிரி அந்த போட்டியில இருந்து விலகிக்கிட்டாரு இப்படி எல்லாரும் போட்டி போட்டு போட்டி காசு எல்லாம் தக்கா தங்கச்சிக்கு தான் வந்தது அக்கா இந்த வியாபாரம் சூப்பரா இருக்கு அப்படின்னு பத்மாவும் சுஷீலாவும் அவங்க கஞ்சமாமே இருந்தாலும் இப்படி ஒரு ஐடியா போட்டு நல்லா காசு சம்பாரிச்சாங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க ராதம்மா அட இவங்க கஞ்ச தடத்தினால சாப்பாடு போட முடியாம இவன் ஒரு விட்டே ஓடி போயிடுவான்னு நினைச்சா தெளிவா இருந்து எல்லாத்தையும் செஞ்சிருக்காங்க பரவாயில்ல அது அதிகாலையில நேரம் அப்பதான் சாந்தம்மா எந்திரிச்சு என்னடா தன்னோட முதல் பொண்ணு வெண்ணிலாவை காணுமேனு இங்க அங்கன்னு வீடு முழுக்க தேடிட்டு இருந்தாங்க அப்பதான் தூங்கிட்டு இருந்த ஹாசினி கிட்ட வந்தாங்க சாந்தம்மா அடியை ஹாசினி நல்லா தூங்குறியே உங்க அக்கா வெண்ணிலாவ எங்க தேடியும் காணல உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாலா என்ன வெண்ணிலா அம்மா என்னமா நல்லா தூங்கிட்டு இருக்கும் வந்து எழுப்பிட்ட அக்கா கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் போனா அம்மா வந்தா சொல்லிடுன்னு சொன்னா உன்னை விட்டுட்டு அவ எங்க போறா சொல்லு ஆ உனக்கு கல்யாணமாகி நாளைக்கு குழந்தை பிறந்தாதான் என் பிரச்சனை என்னன்னு உனக்கு புரியும் அப்படின்னுட்டு பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க கிச்சன் போயிட்டாங்க அப்பதான் வெண்ணிலா ஒரு வயசான ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஹாலில் நின்னா அவளை பார்த்தோன்ன ஹாசினி ரொம்ப அதிர்ச்சி ஆனா அப்பாவ அதிர்ச்சி இல்ல அம்மா கொஞ்சம் இங்க சீக்கிரமா வாயே அக்கா என்ன பண்ணிருக்கான்னு பாருமா அப்படின்னா ஹாசினி கத்தவோ சாந்தம்மா பதட்டமாயி அங்க வந்தாங்க அவங்க வெண்ணிலாவையும் கல்யாண கோலத்திலயும் பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆனாங்க அப்ப அவங்க கத்துனாங்க அடியே வெண்ணிலா என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க உனக்கு நாங்க கல்யாணமே பண்ணிக்க வைக்க மாட்டோம் நினைச்சிட்டியா இப்படியா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிப்ப என்னென்னவோ நினைச்சேனே உன் கல்யாணத்தை பத்தி இப்படி பண்ணிட்டேடி அப்படின்னு சாந்தம்மா வெண்ணிலாவ கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்ப வெண்ணிலா அவங்க அம்மாவை தனியா கூட்டிட்டு போய் அம்மா ஏமா இப்படி எல்லாம் பேசுற அவரு எவ்வளவு பெரிய பணக்காரருன்னு தெரியுமா நாலு தலைமுறை உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்து இருக்கு என்னடி நீ இப்படி எல்லாம் பேசுற உன் வாழ்க்கையை பத்தி நினைச்சியா நாளைக்கே அவனுக்கு ஏதாவது வந்து போயிட்டானா உன் வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு யோசிச்சு பாத்தியா என்ன அம்மா அவர் போனா என்ன போகாட்டி எனக்கு என்ன இப்பதைக்கு அவர்கிட்ட நிறைய காசு இருக்கு அதனால கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அடுத்த நாளைக்கு நடக்க போறது பத்தி நான் இதுக்குமா கவலை பண்ணோம் போனா போயிட்டு போறாரு எனக்கு இப்ப சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு பொண்ணு பேசினதுக்கு சாந்தம்மாக்கு பயங்கர கோவம் வந்தது வேற வழியே இல்லாம அந்த ஆளை எத்துக்கிட்டாங்க சாந்தம்மா தன்னோட மருமகனா ஆமா நான் உங்க எல்லாருக்கும் அன்பளிப்பா பட்டு சேலை அதுக்கப்புறமா நாக பணம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படி சொல்லிட்டு பாபு உடனே போய் அங்க இருந்து நக பணம் எல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்தாங்க சாந்தம்மாவோ வெண்ணிலாவோ அத பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க ஆனா ஹாசினிக்கு மட்டும் நடக்கிற எதுவுமே பிடிக்கல அவளுக்கு வெளிய சொல்லவும் முடியாததுனால கோவமா அங்க இருந்து கோச்சுக்கிட்டு உள்ள போயிட்டா ஏங்க நீங்க எது தப்பா எடுத்துக்காதீங்க என் தங்கச்சி இப்படிதான் அப்படின்னுட்டு வெண்ணிலா சொன்னான் அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு அதுக்கப்புறமா வெண்ணிலாவும் பாபுவும் அவங்களோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க அதுக்கப்புறமா வெண்ணிலா அவங்க அம்மாவையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனா ஒரு வருஷத்துல சாந்தம்மாவோட வாழ்க்கையே மாறுச்சு பணக்காரங்களா மாறினாங்க வெண்ணிலாவால வெண்ணிலா கமிச்ச வாழ்க்கையால அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு நடக்கிற எதுவுமே ஹாசினிக்கு பிடிக்கலனா கூட அவங்க அம்மாக்காக எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெனிலா ஹாசினியோட அம்மா ஹாசினி கிட்ட இப்படி சொன்னாங்க அம்மாடி ஹாசினி உங்க மாமா இருக்காருல அதான் உங்க அக்கா இப்ப கல்யாணம் பண்ணிருக்காரு அவருக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கானா அவன் பெரிய பங்களான்னு எல்லாம் இருக்கா அவனுக்கு உன்ன பொண்ணு பாக்க வரேன்னு சொல்லிருக்காங்களா என்ன சொல்ற நாளைக்கே ரெடியாரு அவங்க உன்ன பொண்ணு பாக்க வர போறாங்க நான் வேணானா நீங்க விடுவா போறீங்க எல்லாம் உங்க இஷ்டம்தான் வர சொல்லு அந்த பையனை பிடிச்சா மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவ அப்படின்னு ஹாசினி கொஞ்சம் தான் சாந்தம்மா எப்படியோ கல்யாணம் ஆனா போதும்னு தகவல் சொல்லி அனுப்புனாங்க அடுத்த நாளைக்கு ஒரு வயசான ஒருத்தர் வந்து அவங்க வீட்டுல உட்காந்தாங்க பக்கத்துல அவ கணவரும் இருந்தாங்க அந்த வயசானவரும் வேற யாரும் இல்ல ஹாசினிய கல்யாணம் பண்ணிக்க வந்த பாபுல இவரை பார்த்தோன்னா சாந்தம்மாக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு உடனே அவங்க வெண்ணிலா கூப்பிட்டு தனியா பேசினாங்க அடியே என்னடி பண்ணி வச்சிருக்க நீதான் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டேனா உன் தங்கச்சிக்கும் இப்படி ஒரு வாழ்க்கையை தான் அமைச்சு தருவியா நீனு இதுல என்னமா இருக்கு டவுரி கொடுத்து கல்யாணம் பண்ற நிலைமையில நம்ம இல்ல நம்ம எங்கம்மா டவுரிக்கு போவோம் இது நல்ல இடம் தான் கொஞ்சம் பாரு இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததா டோருக்கு பின்னாடி இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தா ஹாசினி ரொம்பவும் வருத்தப்பட்டா அதுக்கப்புறம் அழுதுகிட்டே அவங்க கிட்ட போய் எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் வேண்டாங்கா எனக்கு இதுல விருப்பம் இல்ல என்னால அந்த வயசான தாத்தாவை கல்யாணம் பண்ண முடியாது எனக்கு இது வேண்டாம் அப்படி ஹாசினி எவ்வளோ அழுதோ வெண்ணிலாவும் சாந்தம்மாவும் அவளுக்கு எடுத்து சொல்லி இது உன் நல்லதுக்கு தான் வசதியான வாழ்க்கை வாழ்வான்னு அவளை ரொம்பவும் ஃபோர்ஸ் பண்ணி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாங்க வேற வழியே இல்லாததுனால ஹாசினி இவங்களை மீறி எதுவும் பண்ண முடியாததுனால அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா அதுக்கப்புறமா அந்த பெரியவருக்கும் ஹாசினிக்கும் கல்யாணமாகி அவளோட வீட்டுக்கு போனா ஹாசினி பெரிய பணக்கார வீடு அது அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு சாந்தமா அவங்க பொண்ணுங்க வசதியா இருக்காங்கன்னு சந்தோஷமா இருந்தாங்க அவங்க பாட்டுக்கு நிம்மதியா வெணிலோட வீட்லயே இருந்தாங்க கொஞ்ச நாட்கள் கழிச்சு ரொம்ப பதட்டமா அழுதுகிட்டே ஓடி வந்தா ஹாசினி அப்ப சாந்தம்மா என்னமா ஹாசினி என்ன ஆச்சு ஏன் அழுதுகிட்டு இருக்க உன் கணவர் ஏதாவது சொன்னாரா ஏம்மா என் வாழ்க்கை எப்படி ஆக்குனீங்க நான் எவ்வளவு சொன்னேன் அந்த ஆளு நான் கல்யாணம் படிக்க மாட்டேன் இப்ப பாத்தியா எது கெடுத்தாலும் என்ன சந்தேகப்படுறாரு இவன் கூட பேசாத அவன் கூட பேசாத பேப்பர் போடுறவனோட பேசாத பால் எல்லாத்துக்கும் வா பேசாத அவர் டார்ச்சர் தாங்க முடியாம முடியாமதான் போடி வந்த வாழ்க்கை வேணாலும் நான் அப்பவே அழுதேனே கேட்டீங்களா யாராவது என்ன ரொம்ப கட்டாயப்படுத்தி அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க இப்ப பாருங்க என்னால ஒரு நாள் கூட வாழ முடியல ஐயோ அப்படி எல்லாம் அழாதம்மா அவரு வருவாருல என் பேச்சுக்களு நான் அவர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சாந்தமா சொன்னதுக்கு அப்புறம் ஹாசினி அங்கேயே இருந்தா ரெண்டு மூணு நாட்கள் அந்த வீட்லயே இருந்தா ஆனா அவளோட கணவர் அங்க வரவே இல்ல ஆமாடி ஓ கணவர் வரா மாதிரியே தெரியல பேசாம நானே கொண்டிட்டு போய் உன்ன உங்க வீட்டுல விடுறவா இல்லமா என்ன இப்படிதான் நடத்துறாருன்னு நான் தான் சொன்னேன்ல வேண்டா விட்டுடுமா நான் இங்கேயே இருக்கேன் அனுப்பாத என் பேச்ச கேளுமா அப்படியெல்லாம் இங்க இருக்க கூடாதுவா அப்படின்னு சாந்தமா ஹாசினியை எப்படியோ சமாதானப்படுத்தி அவளோட கணவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா அவளை பார்த்த அவளோட கணவர் இப்ப எதுக்கு என்ன பாக்க என் வீட்டுக்கு வந்துருக்க உங்க அம்மா வீட்டுக்கு தானே போன அங்கே இருந்துட வேண்டியதானே ஐயோ எதுக்கு ஐயா இப்படி எல்லாம் கோச்சுக்கிறீங்க ஏதோ தெரியாம என் பொண்ணு ஏதோ தப்பு பண்ணிட்டா அவளை மன்னிச்சு உள்ள ஏத்துக்கங்க ஐயா அவ இனிமேல் அப்படி மடத்துக்க மாட்டா என்ன நம்புங்க அவ அமைதியா இருப்பா அப்படின்னுட்டு அவங்க எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பாத்தி மாத்தி பேசி வாக்குவாதம் தான் ஆச்சு அதுல அவர் ரொம்ப ஷாக் ஆகி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தாரு பார்த்தா அப்படியே இறந்துட்டாரு அவர் இறந்தத பார்த்து ஹாசினி அம்மா என்ன என்ன பண்ண சொல்ற சொல்லு வயசான ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இப்ப அந்த ஆளு இறந்துட்டா காசுக்காக எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களே என் வாழ்க்கையே அழிச்சிட்டீங்களே நான் இப்ப என்ன பண்ணணும் அப்படி ரொம்ப அழுதா ஹாசினி அதுக்கப்புறம் சாந்தம்மா ஹாசினியே சேர்ந்து எல்லா காரியங்களையும் முடிச்சாங்க அழுதுகிட்டே இருந்தா ஹாசினி பொண்ணு அழுத பாத்துட்டு சாந்தம்மா அவகிட்ட ஐயோ என் பொண்ணோட வாழ்க்கைய நானே கெடுத்துட்டேனே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுகிட்டு இருந்தாங்க சாந்தம்மா அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க இங்க பாருமா ஹாசினி உன் கணவர் போயிட்டாருன்னு எனக்கு புரியுது நான் உனக்கு இன்னொன்னு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிற நீ அழாதமா அழாத என்ன போய் யாருமா இப்ப கல்யாணம் பண்ணிப்பா ஆல்ரெடி இவரே இறந்து போயிட்டாரேமா

எவ்வளவுதான் எல்லாரும் காயப்படுத்தினாலும் ஹாசினி எல்லாத்தையும் தான் இருந்தா வீட்டுக்கு போய் அழுவா அப்புறம் ஆயிடுச்சு ஒரு பக்கம் என்னவோ வெண்ணிலாக்கு இதெல்லாம் தெரியாது வாழ்க்கை மட்டும் இருந்தது கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஹாசினி கணவர் இறந்ததை தெரிஞ்சுக்கிறா வெண்ணிலா ஆனா அவளை போய் பாக்குற அளவுக்கு அவளுக்கு தெம்பு இல்ல ஏன்னா போனா இவளாலதான் இவ வாழ்க்கை இப்படி ஆச்சுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிடுவாங்கன்ற பயம் அப்படியே ஒரு வருஷம் போச்சு வெணிலாவும் அவ கணவரும் பாக்க சாந்தம்மா வீட்டுக்கு போறாங்க அப்ப வெணிலா சாந்தமா கிட்ட என் கணவர் ஹாசினிக்காக ஒரு நல்ல இடம் சொல்ல வந்திருக்காரு சாந்தம்மா அம்மா இது வரைக்கும் நீ பண்ணதே என் பொண்ணுக்கு இதுதாட்டி என்ன அவனும் வயசானவன் பெரிய பணக்காரனா அப்படிலாம் எவனும் தேவையில்ல இப்பவே அக்கம் பக்கத்துல பேசறது கேட்டுட்டு என் பொண்ணு எப்படி எல்லாம் கூறி கூறி அழறா தெரியுமா உன் தங்கச்சி எந்த நிலைமையில பாக்குதான் நீ வந்தியா உன் பணத்தை ஆசையால உன் வாழ்க்கைய நீ நல்லா ஆக்கிக்கிட்ட ஆனா எங்க வாழ்க்கையதான் இப்படி பண்ணிட்டு நீ தான் நான் கூட ரொம்ப மாறினேன் ஆனா அதுக்கு ஏத்த பலன நான் அனுபவிச்சுட்டேன் அவங்க அப்படி பேசுறத கேட்ட வெண்ணிலாட கணவர் இப்படி சொன்னாரு ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க உங்க பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணிட்டா நீங்க நல்லா எங்களால வசதியாத வாழறீங்க உங்க சின்ன பொண்ணு நல்லா இருக்குமே பணக்கார வாழ்க்கைய அனுபவிக்குமே அவரை கல்யாணம் பண்ணி வச்சேன் அவர் போவாருன்னு எங்களுக்கு எப்படிங்க தெரியும் இப்ப கூட என்ன நல்ல இடமா பார்த்து நான் சொல்றேன் இதுல என்ன இருக்கு சொல்லுங்க பணக்கார வாழ்க்கையா வாழலாம் இங்க பாருங்க என் பெரிய பொண்ணு பணத்தாசு புடிச்சவ அதனாலதான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அன்பாலதான் இல்ல ஆனா என் சின்ன பொண்ணு ரொம்ப நல்லவ எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பா அவளுக்கு இப்ப கல்யாணம் தேவையில்ல அவ நிம்மதியா இருந்தாலே போதும் அவ பணத்துக்கு ஆசைப்படுற பொண்ணு இல்லங்க அவள நிம்மதியா இருக்க விடுங்க அதுவே போதும் அம்மா தங்கச்சியா அப்படியே இருக்க விட்டுருவியா என்ன அப்பதான் ஹாசினி அங்க வந்தா இங்க பாருக்கா ஏழையா இருந்தாலும் உழைச்சு சாப்பிடுவேனே தவிர பணத்துக்காக எவனையும் நான் கல்யாணம் படிக்க மாட்டேன் அப்படின்னுட்டு ஹாசினி வெண்ணிலாவ கண்ணா பின்னான்னு திட்டா வெண்ணிலாவோட கணவரும் அவளும் ஹாசினி கிட்ட நல்லாவே திட்டு வாங்கினாங்க அப்பதான் ஹாசினிய விரும்புற ஒரு பையன் அங்க வந்தான் அவன் பேரு ராஜு ராஜுக்கும் ஹாசினிக்கும் அந்த இடத்துல கல்யாணம் நடந்தது இத அவமானமா நினைச்சாரு பெண்ணிலான கணவர் அவர் அங்கிருந்து போயிட்டாரு அப்ப சாந்தம்மா நடந்தது எல்லாம் நல்லதுக்கு நினைச்சுக்கிட்டு இனிமேல் சந்தோஷமா வாழுமா அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி ராஜுவோட வீட்டுக்கு ஹாசினி அனுப்பி வச்சாங்க சாந்தம்மா வெணிலா கட்டாயப்படுத்தி ஹாசினிய பணத்துக்காக கல்யாணம் பண்ணி வச்சா அந்த இஷ்டம் இல்லாத வாழ்க்கைய வாழ்றது அவளுக்கு பிடிக்கல நல்ல பையனா பார்த்து அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றத நினைச்சு அவ கவலைப்படல இப்ப அவ சந்தோஷமா இருக்கா